بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அந்த வல்ல ரஹ்மானுடைய சாந்தியும் சமாதானமும் அகிலத்தின் அருட்கொடையான அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தினர்கள் மீதும், நல்லற தோழர்கள் மீதும், இந்த ஏகத்துவ கொள்கை ஏற்று நடக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறையிலே சொல்லி காட்டுகின்ற பொழுது, வனப்சிம் வமா சவ்வாஹா, உள்ளத்தின் மீதும் அதை நெறிப்படுத்திய இறைவன் மீது சத்தியமாக என்று தன் மீது சத்தியம் செய்து சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், உள்ளத்தை அல்லாஹ் சொல்கின்றான். இந்த உள்ளம் என்பதாவது எப்படி நல்லவைகளை சிந்தித்து நன்மைக்காக செயல்பட்டு தூய்மையோடு செயல்படுகிறதோ அப்பொழுதுதான் நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் மதிப்பு மிக்கதாக இருக்கும். அதே நேரத்திலே நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு உள தூய்மை இல்லாமல், இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அம்சம் இல்லாமல் செயல்படுகின்ற பொழுது இது அல்லாஹ்விடத்தில் எந்த விதமான மதிப்பும் இருக்காது என்பதை திருக்குறானிலும் நபிமொழியிலும் பல்வேறு கட்டங்களில் பார்க்கலாம். நாம் எந்த செயலை செய்தாலும் அதை நான் செய்வது படைத்த அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய திருப்பொருத்தை நாடி தான் செய்கின்றேன் என்று நாம் செய்யணும். தொழுகையாக இருந்தாலும் சரி, தான தர்மங்களாக இருந்தாலும் சரி, ஏன் இறைவழியில் நாம் செய்யக்கூடிய ஜிஹாத் என்று சொல்லக்கூடிய அறப்போராக இருந்தாலும் சரி, அது அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் எவ்வளவுதான் தியாகங்கள் செய்திருந்தாலும், எவ்வளவுதான் அர்ப்பணிப்புகள் செய்திருந்தாலும் அது அல்லாஹ்விடத்திலே மதிப்பு மிக்கதாக இருக்காது.
நாம் அல்லாஹ்வுக்காக செய்கின்ற பொழுது இதற்கான உலகத்தில் எந்த விதமான பிரதிபலனும் நான் எதிர்பார்க்கலை. என்னை பாராட்ட வேண்டும், என்னை போற்ற வேண்டும், என்னை மக்கள் எல்லாம் மிகச்சிறந்த இஹ்லாஸான உலத்துமையான வணக்க வழிபாடு செய்யக்கூடியவர் என்று பிறர் மெச்சுவதற்காக நான் செய்யவில்லை, மாறாக என் படைத்த இறைவனுடைய திருப்தியினாலே தான் செய்கின்றேன் என்று நாம் செயல்பட்டோம் என்று சொன்னால் அது மாத்திரம்தான் அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படும் என்பதை திருமறையிலே நாம் பார்க்கலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உதாரணத்திற்காக நாம் எடுத்துக்கொண்டால் தான தர்மத்தை அல்லாஹ் சொல்கிறான். இந்த தான தர்மத்தை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கின்ற பொழுது எந்த தர்மங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும், எவைகள் மறுக்கப்படும். அல்லாஹ் திருமறையிலே இரண்டாவது அத்தியாயத்திலே சொல்லி காட்டுகின்ற பொழுது மசலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் இப்திகா மர்தாத்தில்லா, சில நபர்கள் இருக்கின்றார்கள், நல்லவர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடியே தர்மம் செய்யலாம். பள்ளிவாசலுக்கு கொடுப்பதாக இருந்தாலும் சரி, ஏழைகளுக்கு உதவுவதாக இருந்தாலும் சரி, அண்டை வீட்டாருக்கு செய்யக்கூடிய உதவிகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே நான் அல்லாஹ்வை தான் செய்கிறேன். யார்? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி தான் செய்கிறான். வ தஸ்பீத்த மின் அன்ஃபுஸிஹிம், தன்னுடைய உள்ளத்தில் உள்ள உறுதிப்பாட்டின் காரணமாக இதை நான் செய்வதன் மூலமாக இதனுடைய பிரதிபலன் அல்லாஹ்ட்ட தான் கிடைக்கணும், என்னை யாரும் வள்ளல் என்று போற்றணும், இவர் பெரிய தர்மா தர்மம்லாம் நிறைய செய்கிறார் என்று சொல்ல வேண்டும் என்கின்ற நோக்கம் இல்லாமல் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி யார் தர்மம் செய்கின்றார்களோ அவருக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு உதாரணத்தையும் எடுத்து காட்டுகின்றான். எப்படி உதாரணம் அல்லாஹ் சொல்கின்ற பொழுது கமசலி ஜன்னத்தின் ரபுவத்தின் நசாபஹா வாபிலோன், அதற்கு உதாரணமாக உயரமான இடத்தில் உள்ள தோட்டத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உதாரணம் காட்டுறான். சாதாரணமாக சமதளையிலே சில தோட்டங்கள் இருக்கும், திராட்சை தோட்டங்கள் இருக்கலாம், அது போன்ற கனி வர்க்கங்கள் உள்ளதாக தோட்டங்கள் பல தோட்டங்கள் இருக்கும். ஆனால் சாதாரண தோட்டங்களுக்கும் த சமதளையில் இருக்கக்கூடிய தோட்டங்களுக்கும் மலைப்பாங்கான உயரமான இருக்கக்கூடிய தோட்டங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. சமதளமான இருக்கக்கூடிய தரை சமமாக இருக்கக்கூடிய தோட்டங்களை பார்த்தால் கடுமையான மழை பொழிகின்ற பொழுது அது என்ன ஆகும்னு சொன்னாக்கா அது பாதிப்புகள் உள்ளாக வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் உயரமான தோட்ட உயரமான இடத்துல மலைப்பாங்கான இடங்களில் தோட்டங்கள் இருக்கின்ற பொழுது அது தேவையான மலைகளை உள்வாங்கிக் கொண்டு எஞ்சிய மலைகளாக வழிந்தோடிவிடும். அது அழகான உதாரணமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற பொழுது கமசலி ஜன்னத்தின் பிரபுவத்தின் அசாபகம் வாபிலும் ஆத்த துக்கலகா லேஃபைன், அது போன்ற உயரமான இடத்தில் இருக்கக்கூடிய அந்த தோட்டமாகிறது இருமடங்கு பலன்களை கனிவர்க்கங்களை தரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு ஃப இல்லாம் யுசிபுஹா வாபிலோன் ஃப தல்லோன், அல்ல பெரிய மழையே பெய்யலை, கடுமையான மழையே பெய்யாவிட்டாலும் ஒரு சிறிய சாரல் இருக்கிற தூறல் இருக்கிறதே அது ஒன்றே போதும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தினால் ஒன்று தர்மம் செய்தால் அவனுடைய இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய உள தூய்மையின் அடிப்படையிலே அவனுக்கு அது நிச்சயமாக எப்படி அந்த சிறு மலைகள் கூட சாரல்கள் கூட அந்த உயரமான இடத்தில் இருக்கக்கூடிய அந்த தோட்டங்களிலே கனிவர்க்கத்தை தருமோ அது போன்ற எண்ணத்தின் அடிப்படையில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நற்கூலி வழங்குவான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான்.
அதே நேரத்தில் இன்னொருவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உதாரணம் காட்டுகின்ற பொழுது மசலுள்ளதீன கஃபரூ பி ரப்பிஹிம், ஒருத்தன் அல்லாஹ் மறுக்கிறான். அல்லாஹ் மறுக்கிறான் என்ன, நேரடியாக காஃபிராகிறான் என்ற ஒரு அர்த்தம் ஒன்று வைத்து கொண்டாலும், அல்லாஹ் இல்லை என்று சொல்லக்கூடிய விஷயமாக இருந்தாலும், அல்லது செய்கின்ற அந்த தர்மத்தை அல்லாஹ்வுக்காக செய்யவில்லை என்கின்ற எண்ணத்தோடு நாம மக மக்கள் போற்ற வேண்டும் என்கின்ற உள தூய்மை, அதை உள தூய்மை இல்லாமல் அவன் செய்யக்கூடிய தர்மத்தை எடுத்துக்கொண்டால், அமாலும் கரமாது நிஷ்டத்து பிகு ரியஹு பீயோமின் ஆசிபின், கடுமையான புயல் காலத்தில் வீசுகின்ற காற்று ஒரு சாம்பலை மீது வீசினா எப்படி பறந்து சென்று விடுமோ அதுபோன்று அவன் செய்யக்கூடிய செயலுக்குரிய எல்லா நன்மைகளும் பறந்தோடிவிடும் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எச்சரிக்கின்றான். நாம் யோசிக்க வேண்டும், நாம் செய்கின்ற அமல்கள், நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள் இறைவனுடைய பொருத்தத்தை நாடிதான் இருக்கிறதா அல்லது இறைவனுடைய பொருத்தமல்லாமல் பிறர் போற்றுகின்ற வகையில் இருக்கிறதா என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து செயல்பட வேண்டும். அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். உங்களுக்கு நான் சிறிய இணை வைப்பு விஷயத்தில் கவனமாக இருங்கள் என்று எச்சரிக்கிறேன் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அஷ்ருக்குல் ஹஃபி என்று சொன்னாங்க. பெரிய இணை வைப்பு என்று சொன்னால் பகிரங்கமான இணை வைப்புன்னு நல்லா தெரியும். சிலையை வணங்கினா ஷிர்க்குன்னு தெரியும், தர்காவில் வழிபாடு செய்வது ஷிர்க்குன்னு தெரியும். இப்படி வெளிப்படையான ஷிர்க் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் ஷிர்க்குன்னே தெரியாது. பேரெல்லாம் முஸ்லீமாக இருப்பான், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லக்கூடிய ஏகத்துவத்தை களிமாய் மொழிந்தவனாக இருப்பான். ஆனால் அவனிடத்திலே ஷிர்க்காகிறது எப்படி இருக்கும், மறைந்ததாக இருக்கும். ஷிர்க்கு இருக்கிறதே தெரியாது. அதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்போ நபித்தோழர் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, சிறிய இணை வைப்பு என்றால் என்ன என்று சொல்ல கேட்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை செயலாற்றுகின்றான், அது பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக செயலை அமைத்துக் கொள்கிறான். கொடுக்கின்றான் தர்மம் பிறர் பார்க்கணும், தொழுகின்றான் பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக தொழுகிறான். அதே போன்று எந்த நல்லறமாக இருந்தாலும் பிறர் மெச்ச வேண்டும் என்பதற்காக நீ பாராட்ட வேண்டும் என்பதற்கான செயல்பட்டால் அதுதான் ஷிர்கு ஹஃபி, மறைமுகமாக இருக்கக்கூடிய மறைமுக சிறிய இணைவைப்பு என்பதால் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறார்னு சொன்னால் நாம் இதை செய்து கவனமாக இருக்கணும். அதே போன்று அல்லாஹ்வுடைய பாதையில் செய்யக்கூடிய தர்மங்கள் தொழுகையில் எடுத்துக்கொண்டாலும் சரி, அதிலும் கூட ஷிர்கு வரும். சிறிய இணை வைப்பு என்று சொல்லக்கூடிய முகஸ்துதி என்று சொல்கிற செயல் வந்துடும். அது நாம் செய்வது என்பது உளத்துமையோடு அல்லாஹ்வுக்காக நிதானம் செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த எண்ணத்தை கொண்டு வர வேண்டும் என்பதை குர்ஆனாக சொல்லி காட்டுகிறது. அதை யாருடைய தொழுகைக்கு ஒப்பாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான்? தொழுகை எப்படி இருக்குன்னு அல்லாஹ் சொன்னான். சூரத்துல் மோமினூன் என்கின்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற பொழுது, கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், மோமீன்கள் வெற்றி பெற்று விட்டால் யார் தெரியுமா? தொழுகையை உள்ளச்சத்தோடு தொழும், அல்லாஹ்வுக்கு பயந்துடும். நான் தொழுகிறது அல்லாஹ்வுக்கு தான்.
காலையில் எழுந்து தொழுவதற்கு ஒரு கடுமையான பணியாக இருக்கிறது. எல்லாரும் பார்க்குறாங்களா நான் தொழ போகிறேன்? இல்லை, என் படைத்த இறைவனுக்கு நான் நன்றி செலுத்தணும், அவனுடைய கடமையை நிறைவேற்றணும் வரும். அந்த உள்ளத்து அந்த உள்ளச்சம் வேணும், அந்த இஹ்லாஸ் உள்ளத்துமே வேணும். அப்படி தொழக்கூடிய தொழுகையுடைய தொழுகையாளியை தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், மூமீன்கள் வெற்றி பெற்று விடான்னு சொன்னான். அப்போ தொழுகை உள்ளட்சத்தோடு அமைகின்ற பொழுது வெற்றி கிடைக்கும். உள்ளட்சம் இல்லை என்று சொன்னால், உள தூய்மை இல்லை என்று சொன்னால், அல்லாஹ்வுக்காக தான் செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த எண்ணம் இல்லை என்று சொன்னால் அவன் தோல்வி அடைந்து விடுவான் என்பதை நான் புரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் உள்ளட்சம் இல்லாமல் ஒரு தொழுகை என்பது ஒரு தொழுகை இருக்கும். அது யாருடைய தொழுகை என்பதாக அல்லாஹ் உதாரணம் காட்டுகின்ற பொழுது முனாஃபிக் என்று சொல்லக்கூடிய நயவஞ்சகன். நயவஞ்சகனை பொறுத்தவரை வெளிப்படையிலே தன்னை முஸ்லீமாக காட்டிக்கொள்வான், உள்ளத்திலே அல்லாஹ்வை நம்ப மாட்டான். மறுமையுடைய நம்பிக்கை என்பது இருக்காது. வெளியில முஸ்லீம்னு சொல்லுவான். அல்லாஹ்வுடைய தூதர் காலத்திலே நிறைய மக்கள் முனாஃபிக்கள் இருந்தாங்க. பள்ளிவாசலுக்கெல்லாம் வருவான். அல்லாஹ்வுடைய தூதரோட ஜிஹாதுக்கெல்லாம் கொஞ்சம் தூரம் வரைக்கும் வந்துட்டு திரும்ப கலந்து வந்துடுவாங்க. எல்லா செயலும் செய்வான். ஆனால் அவன் உள்ள எப்படி தொழுதான், அவன் தொழுகை எப்படி அமைந்தது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற பொழுது, இன்னல் முனாஃபிக்கின யுஹாதிஊன அல்லாஹ வஹுவ ஹாதிஹும். அவர்கள் முனாஃபிக்கின்கள் அல்லாஹ்வை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக நினைக்கிறான். ஆனால் அல்லாஹ் அவர்களை ஏமாத்துறான். எப்படி அல்லாஹ் ஏமாத்துறான்? அவர் தொழுகே நின்றார் சோம்பேறிகளாக நிற்கிறான். வர்றான், தொழுவெல்லாம் வரான். ஆனால் இறைவனுக்கு முன்னால் நிற்கின்றோம், அல்லாஹ் என்னை பார்க்கின்றான், எனது தொழுகை அல்லாஹ்வுக்காகத்தான் என்ற எண்ணம் இல்லாமல் ஏனோ தானு சோம்பலாக வந்து நிற்கிறான். இப்போ ஆசை என்பது இல்லை, அல்லாஹ்வுடைய பொருத்த வேண்டும், அல்லாஹ் நமக்கு நன்மையை தர வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு அன்பு இல்லாமல், நேசம் இல்லாமல் வந்து அல்லாஹ் நிற்கிறோம். எந்த வேலையா தொழுகை மாத்திரமல்ல, ஒரு இடத்துல பணி செய்கிறோம்னு சொன்னால், ஒரு வேலைக்கு இருக்கிறோம்னு சொன்னால் ஒரு ஆசை இருக்கணும், அன்பு இருக்கும், ஒரு ஈடுபாடு இருக்கும். எந்த ஈடுபாடாலும் ஒரு வேலை செஞ்சால் வேலை செய்யக்கூடிய ஒரு இடத்துல நம்மளை யாரும் மதிப்பாங்களா? இவன் என்ன சோம்பேறி பயலாக இருக்கிறான், சொன்ன வேலையை செய்ய மாட்டேங்கிறான், ஒழுங்காக செய்கிற விசுவாசமாக இல்லை என்று நாம் வேலை செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய மேலதிகாரி அல்லது அந்த முதலாளி நம்மை எப்படி உதாசீனப்படுத்துவாரோ, இவன் சோம்பேறி பையன் ஒன்றும் செய்ய மாட்டான், கடைக்கான வேலை செய்யலை, கம்பெனிக்கான வேலை செய்யலை, உதாசீனப்படுத்துவானா இல்லையா? அது போன்று அல்லாட தொழுவ தான் வந்துட்டான், பள்ளிவாசலுக்கு வந்துட்டான், ஒளி செஞ்சிட்டான், களிமாலா சுறான், அல்ஹம் சுறா ஓதுறான், எல்லாம் ஓதுறான். உள்ளத்தில் ஈமான் இல்லை, இஹ்லாஸ் இல்லை, உல தூய்மை இல்லை. உல தூய்மை இல்லாமல் சொல்லக்கூடிய அந்த நபர்களை எல்லாம் சொல்லி காட்டுகின்ற பொழுது, இதா காமு இலசலாதி காமு குசாலாம், சோம்பேறிகளாக நிற்பாங்க. எப்படி? யுராவுனன் ஆசை, மக்களுக்கு காட்டுவதற்காக நிற்பாங்க. இவர் தொழுகையாளின்னு தெரியும், இவர் தொழுகிறாரு, இவர் பார்வையிலே மக்கள் பார்வையிலே தொழ வேண்டும் என்பதற்காக வேண்டி இவர் இருக்கிறார் என்பதாக காட்டுவதற்கான இவர் தொழுகிறார் என்று சொல்லிவிட்டு, ஒலா எது குருன் அல்லாஹ இல்லா கலீலா, அந்த தொழுகையிலும் அல்லாவை கொஞ்சம் தவிர மிச்சம் நினைக்கிறதே இல்லை.
அல்லாஹ்வுக்கான தொலை வரும், இறைவனுடைய இல்லத்துக்கு வரும், அல்லது தனியாக தொழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான ஒரு உவமையோடு ரசூலா சொல்றாங்க, ஒரு செயல் திட்டமாக சொல்றாங்க. எஹ்சான் என்று சொல்றாங்க ரசூலா. எஹ்சான் என்றால் என்ன? அன் தஅபுதல்லாஹ கன்னக தராஹு, நீ அல்லாஹ்வை பார்ப்பது போல நீ வணங்கணும். அல்லாஹ் முன்னால் நிற்கிறான் என்று பார்ப்பதை போல நீ வணங்க வேண்டும். ஃப இல்லம் தகுன் தராஹு, அவ்வாறு இல்லை என்று சொன்னால் ஃப இன்னஹு யராக, அல்லாஹ் ஒன்றை பார்க்குறான். அல்லாஹ் நம்ம உலகத்தில் யாராலும் பார்க்கவும் முடியாது. லா துதிரிக்குல் அப்சார், பார்வைகள் அவனை சென்றடைய. நம்ம பார்வை போய் அல்லாஹ் பார்க்க முடியாது. நம்முடைய பார்வையுடைய உட்பட்டவனா அல்லாஹ் கிடையாது. உலகத்தை பார்க்க முடியும். மறுமையில் இன்ஷா எல்லாம் பார்ப்போம், நல்லடியாக அல்லாஹ் வாய்ப்பு கொடுப்பான். ஆனால் என் முன்னால் அல்லாஹ் இருந்து என்னை பார்க்கிறான் என்று சொல்லக்கூடிய அந்த உல தூய்மை இருக்கிறது, அதுதான் எஹ்சான் என்று சொல்ல சொன்னாங்க. அப்போ அந்த எண்ணத்தோடு தொலை வராமல், அதை பற்றிய சிந்தனை இல்லாமல் தக்பீர் கட்டுறோம், ஆரம்ப துவாக்கள் ஓதுறோம், அல்ஹம்து ஓதுறோம், என்ன சில சூறாக்கள் ஓதுறோம், சிந்தனை அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்லை, என்ன ஓதுறோன்னே தெரியல. தொழுவுறோம், தொழ வைக்கிறோம், ருக்கு போகிறோம், சஜ்ஜா போகிறோம், எல்லாமே செய்கிறோம். இறைவனை பற்றிய நினைவுகள் மிக மிக குறைவாக இருக்குமே, அதுதான் நயஞ்சு நயவஞ்சகனுடைய தொழுகை என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான்னு சொன்னால் நம்ம தொழுகையில யோசிக்கணும். தொலை தக்பீர் கட்டுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுகின்றார்கள், ஒரு மனிதன் தக்பீர் கட்டி அல்லாஹ்வுக்கான தொலை வருகின்ற பொழுது ஷைத்தான் வருவான், உள்ள வருவான். வந்து ஒதுக்குரு கதா ஒதுக்குரு கதா, இதை நினச்சி பார்த்தியா, இந்த ஞாபகம் வந்துச்சான், பைக் சாவி எங்கே வச்சுட்டு வந்தோம் தேடிட்டே இருந்தோமே, அங்கே இருந்துச்சு ஒன்று தெரியாதான், ஆமாம் பைக் சாவி நம்ம அதோடு விட மாட்டான் சைத்தான். இந்த சாவியை ஏன் வச்சோம், வச்சுட்டு நம்ம எங்கே போனோம், எதனால் வந்தோம், ஏன் மறந்தோம், அப்படியே கொண்டு போயிடுவான். கொண்டு போய் பைக்கு வாங்கின கதை வரைக்கும் போயிடும். இப்படியாக ஒவ்வொன்றையும் நினைவு கூட்டக்கூடியவனாக ஷைத்தான் இருப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுகின்ற பொழுது அல்லாஹ் சொல்றான், நயவஞ்சகம் தான் கொஞ்சமாக அல்லாஹ் நினைப்பான். மோமீன்கள் இஹ்லாசுடைய உல தூய்மையுள்ளவர்கள் அதிகம் அதிகம் அல்லாஹ்வை நினைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அந்த தொழுகையில் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஸோ நம்ம தொழுகையை சீர்படுத்தும். நம்ம தொழக்கூடிய தொழுகை இஹ்லாஸ் என்றக்கூடிய உல தூய்மையோடு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அதே போன்று அல்லாஹ்வுக்கு நெருக்கமாகக்கூடிய விஷயங்களை பற்றியுள்ள ஒரு வரலாறு நாம் எல்லாம் தெரிந்த வரலாறு. இறை தூதர் முதல் மனிதர், முதல் நபியாக இருக்கக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன்கள் அவங்க என்ன செய்றாங்க? அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற வத்துலு அலை நப இப்னி ஆதம், ஆதமுடைய மகன்களுடைய அந்த வரலாறை நபியை நீங்கள் சொல்லி காட்டுங்கள் என்று சொல்லிவிட்டு, இது கர்ரபா குர்பானன், உங்க அல்லாஹ்வுக்கு என்ன செய்றாங்க, ஒரு சதக்காவை தர்மத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு குர்பானியை எடுத்து வைக்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு நெருக்கத்திற்குரிய ஒரு வணக்கத்தை செய்கிறாங்க. செய்கின்ற பொழுது ஃபத்தகுப்பில மின் அஹதிஹிமா வலம் யத்தகப்பல் மினல் ஆகர், ஒருவரிடமிருந்து அல்லாஹ் அந்த வணக்கத்தை ஏற்றுக்கொண்டான், தர்மத்தை ஏற்றுக்கொண்டான், மற்றவர்கள் தான் அல்லாஹ் ஏற்றுக்கல.
அப்ப அந்த கோபத்தில் அந்த மனிதர் யாருடைய அந்த வழிபாடு ஏற்றுக்கொள்ளப்படவில்லையோ அவ கோபத்தில் சொல்றான், அக்துல் எனக்கு ஒன்று கொன்று விடுவேன்னு சொன்னான். இப்போ யாருக்கான்னு செய்யணும்? அல்லாஹ்க்கான்னு செய்யணும், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு அவர் பதிலளிக்கின்றார். யாருடைய அந்த இறைவணக்கத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானோ அந்த நபர் பதிலளிக்கின்றார், இன்னமா எத்த கப்பல் அல்லாஹு மினல் முத்தகீன். உல தூய்மையோடு இஹ்லாஸோடு உள்ளட்சத்தோடு யார் தர்மங்கள் செய்கின்றாரோ, யார் நல்லறங்கள் செய்கின்றாரோ அவரிடம் மாத்திரம்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்பதாக அந்த நபர் ஆணித்தரமாக சொல்றார். சொன்னாலும் இந்த ஆள் விடுறதா இல்லை. ஒரு உண்மையான மூமின், இறை நம்பிக்கை உள்ளவர், அல்லாஹ்வுக்கு பயந்தவராக இருந்தால் என்ன செய்யணும்? அப்போ நம்ம செயலை சீர்படுத்தணும், நம்ம சரியாக இருக்க நினைக்கணுமா இல்லையா? அப்போ அங்கிருந்தே பிரச்சனையை ஆரம்பிக்கிட்டாங்க. சொல்லுகிறார், கண்டிப்பாக நான் உன்னை கொன்னே கொன்றே முடுவேன். அவர் பதிலளிக்கிறார், லைன் பசத்த இலையை எதைக்க மானபி பாசத்தின் எதையே இலைக்க, நீ என்னை கொல்வதற்கு உன் கைகளை நீட்டினாலும் உன்னை கொல்வதற்கான எதுவுமே செய்ய மாட்டேன். பொறுமையாக இருக்கிறான். சைத்தான் என்ன செய்யறான்? விட்டுறாத, கொன்று விடு என்பதாக சைத்தானுடைய தூண்டுதல் அடிப்படையிலே உலகில் நடந்த முதல் கொலை இதே இதுதான். இது ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இரண்டு மகன்கள் ஒருவர் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய உலை தூய்மை இல்லாமல் செய்த காரணத்தினால், அவருடைய உள்ளத்தில் ஏற்பட்ட குரோதத்தின் காரணத்தினால் தன்னுடைய சொந்த சகோதரனை கொன்ற ஒரு மிகப்பெரிய பாவத்தை செய்தவராக ஆகிவிட்டார் என்பதாக திருக்குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உலகில் எங்கு கொலை நட ஒரு கொலைன்னு ஒன்று நடந்துச்சுன்னா ஆதமுடைய மகனுக்கு இந்த ஒருவர் முதல்ல கொலை செஞ்சாரே, கொலையை துவக்கி வைத்தாரே, அவருக்கு ஒரு பகுதி போய் அதனுடைய தீமைன்னு ஒரு பகுதி சேரும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுகிறான். சொன்னால் காரணம் என்ன? செஞ்சாரு, இறைவனுக்கு செஞ்சாரு, அது அல்லாஹ்வுக்காக வேண்டிதான் செய்கிறோம், இஹ்லாஸ் என்றக்கூடிய உல தூய்மையோடு தான் செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய அந்த எண்ணம் இல்லாத காரணத்தினால் அவர் மிகப்பெரிய பாவத்திற்கு உட்பட்டவர் ஆகிவிட்டார் என்பதை கவனத்தில் கொண்டு நாம் நம் வாழ்க்கையில் எவ்வளோ நல்லறங்கள் செய்வோம், நிறைய செய்வோம், தான தர்மங்கள் செய்வோம், சதக்காக்கள் செய்வோம், ஏழைகளுக்கு உதவுவோம், தொழுகைகளை செய்வோம், நோன்புகளை எதுவாக இருந்தாலும் சரி, என் படைத்த இறைவனுடைய திருப்தி நாளை தான் செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அதைத்தான் நபித்தோழர்களும் செஞ்சாங்க. திருக்குர்ஆனுடைய வரலாறிலே பல விஷயங்கள் நபித்தோழரை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. உதாரணத்துக்கு அன்சாரி தோழர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களை எடுத்துக்கொள்ளுங்க. அவருடைய தான தர்மங்களை எப்படி அமைஞ்சிச்சு? திருமறை சூரத் இன்சான் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் சொல்லி காட்டுகின்ற பொழுது, வயுத்இமூன துஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனா, ஏழைகளுக்கு அல்லாஹ் மீது உள்ள நேசத்தின் காரணமாக தர்மம் கொடுப்பாங்க. என்ன கொடுப்பாங்க? உணவு கொடுப்பாங்க. அப்போ அல்லாஹ் உள்ள நேசம், அல்லாஹ் மீது ஒரு நேசம், உள்ள தூய்மையான அந்த அன்பு வந்து விட்டேன்னு சொன்னாக்க அதில் எந்த விதமான வெளிப்படையான புகழ்ச்சி யாரும் எதிர்பார்க்க மாட்டோம்.
அலா ஹுப்பி மிஸ்கீனம் யத்தீமும் அசீரா, கைதிகளுக்கும் அனாதைகளுக்கும் உணவளிப்பார்கள். சொல்லுவாங்களா, இன்னமா நுத்தீமுக்குல் வஜ்ஹில்லா, இவைகளெல்லாம் நாங்கள் எங்க தெரியுமா கொடுக்குறோம்? அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி தான் நாங்கள் செய்கிறோம். அல்லாஹ்வுடைய திருமுகத்தை நாடி, அல்லாஹ்வுடைய மகிழ்ச்சிக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி தான் செய்கிறோம் என்று சொல்லிவிட்டு, லா நுரீது மின்கும் ஜஸாஉ வலா ஷுக்கூரா, இதன் காரணமாக உங்களிடத்தில் எந்த நன்றியை கூட எதிர்பார்க்க மாட்டோம். கொடுத்துட்டா ரொம்ப நன்றி, ஜஸாக்கல்லாஹ் ஹைர், ஒரு thanks சொல்லுவாங்க, நம்மளை மதிப்பாங்க, போகலாம் இவர் தான் என்ற சிந்தனை கூட இல்லாமல் அல்லாஹ்வுடைய பாதையிலே நல்லறங்கள் செய்யக்கூடியவர்களாக, தான தர்மம் செய்பவர்களாக நபித்தோழர்கள் இருந்தார் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையை சுட்டி காட்டுகின்றான். அந்த அடிப்படையிலே நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடிதான் என்று சொல்லக்கூடிய அந்த உள தூய்மை கொண்டவர்களாக இருக்கின்ற பொழுது அல்லாஹ் அதைத்தான் ஏற்றுக்கொள்வான். அப்படிப்பட்ட பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கு தந்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய நல்லறங்கள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய உள தூய்மையோடு நாம் செய்கின்ற பொழுது அவைகள் தான் ஏற்றுக்கொள்ளப்படும். அவைகள் அல்லாமல் நாம் செய்ய செய்யக்கூடிய எந்த அமல்களாக இருந்தாலும் சரி, அது ஒருபோதும் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாது. அதற்கு எந்த விதமான மதிப்பும் இல்லை என்பதை நாம் புரிந்து நம்முடைய செயல்பாடு அமைத்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைய நபி மொழியிலே ஒன்றை பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நிறைய பிரார்த்தனை செஞ்சுருக்கிறாங்க. அதில் ஒரு அழகான பிரார்த்தனை உள தூய்மைக்காண்டி ரசூலுல்லாஹ் ஒரு பிரார்த்தனை செஞ்சாங்க. ஒரு உள தூய்மைக்காக பல்வேறு பிரார்த்தனைகளே ஒரு சிறப்பான பிரார்த்தனை நான் பார்த்தோம் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அல்லாஹ் இன்னி அஊது பிக்க மினல் அஜ்ஸி, இறைவா என்னுடைய இயலாமை விட்டும் பாதுகாப்பு தர்றேன், பலகீனமாக இருக்கணும் என்கின்ற அந்த நிலையை விட்டு நான் என்ன செய்ய பாதுகாப்பு, நல்ல ஆரோக்கியமாக, நல்ல சலாமத்தாக, உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கின்ற பொழுது நல்லா செயல்படணும். அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடு ஈடுபடலாம், உலகம் சார்ந்த பொருளாதாரத்தை நாம் இது பண்ணலாம். அப்போ இயலாமல் இருக்கின்றப்ப பிறகு சார்ந்திருக்கும், ஒரு உதவணும், ஹெல்ப் பண்ணணும் என்கின்ற நிலையிலே என்னை ஆக்கிவிடாதே ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இல்லாமல் யாவது விக்க மினல் அஜிஸ் வல் கசலி, சோம்பல் தனத்தை விட்டு பா சோம்பேறியாக இருக்க வேணாம், சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கணும் அல்லாஹ்வுடைய தூதர். வல் ஜுப்னி, கோழைத்தனத்தை விட்டு நான் பாதுகாப்பு தர்றேன், பயப்படக்கூடியவளாக இருக்கக்கூடாது, துணிந்த என்ன உள்ள வீரமாக இருக்க வேண்டும். வல் புகலி, கஞ்சத்தனத்தை விட்டும், கொடுப்பதற்கு கொடுக்கலாமா வேணாமா? கொடுத்தா என்ன சொல்லுவோம், காசு போயிருமே. சைத்தான் அப்படின்னு தான் சொல்லுவான். அது சைத்தானை எதுக்கும் ஃபக்குற, காசு கொடுத்தா என்ன கிடையாது, ஏழை ஆயிரும். இப்போ தானே கொடுத்தா பள்ளியாசலுக்கு மேலே வர கட்டணுங்கிறாங்களே, எங்கேருந்து கொடுக்கறது? கொடுத்து கொடுத்து நான் ஓண்டிய போட்டா இது ஓட்டாண்டி ஆயிடுறதா, ஒன்றுமே இல்லாமல் வரதா? அல்லாஹ் சொல்லலாம், நீங்கள் கொடுங்கள், தர்மம் செய்யுங்கள், அதை நான் வளர்த்து காட்டுகிறேன், நான் நிச்சயமாக அல்லாஹ் அதை அருள் வளம் செய்வான். ஆகையினால் நான் கஞ்சனாக இருக்கக்கூடாது என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். வல் ஹரமி வஅதாபில் கபரி, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த கபருடைய வேதனை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடு. கபருடைய வேதனை என்பது மிக முக்கியமான விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பல்வேறு கட்டங்களை, குறிப்பாக தொழுகையில் அத்தையாத்திலே ஓதுகின்ற பிரார்த்தனை ரசூலுல்லாஹி சொல்லி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகின்ற விஷயம் கபருடைய வேதனை. அல்லாஹ் பாதுகாப்பு தரும். கபருடைய வேதனை மட்டும் யாரும் தப்பிக்கவே முடியாது என்கின்ற அளவுக்குள்ள மிக பயங்கரமான நிகழ்வு தான் அந்த கபருடைய வாழ்க்கை. நாம் உலகத்தை விட்டு பிரிந்த பின்பாக முதல் முதலாக சந்திக்கக்கூடிய மறுமையுடைய முதல் ஸ்டேஜே கபர் தான். அங்கே தான் செக் போஸ்ட், முதல்ல அங்கே தான் போகணும். அது சரியாகிவிட்டால் மறுமையுடைய எல்லா விதமான செயல்பாடும் சரியாகும் என்பதாக உஸ்மான் அலிலானவர் சொல்லக்கூடிய செய்திகள்லாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையிலே நாம் முதல்ல கபருடைய வேதனை பார்க்கணும். அதே போன்று அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னாங்க, அல்லாஹ் ஆத்தி நஃப்சி தக்வாஹா, இறைவா என் உள்ளத்துக்கு இறையச்சத்தை தா. உள்ளத்திற்கு என்ன செய்யணும்? அச்சம், இஹ்லா, அதாவது உள்ளச்சத்தை தா என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. வ ஜக்கிஹா அன்த கைரு மன் ஜக்காஹா, இறைவா என் உள்ளத்தை தூய்மைப்படுத்து. உள்ளம் தூய்மையாக இருக்கும், நான் செய்யக்கூடிய எல்லா செயலும் உனக்காகத்தான் செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய உல தூய்மை உள்ளவராக ஆக்குவாக என்று அல்லாஹ் துஆ செஞ்சாங்க. குர்ஆனிலே நேரடியாக மற்றொரு வசனத்தை பார்த்தோம் என்று சொன்னால், கது அஃப்லஹ மன் ஸக்காஹா, எவர் ஒரு உள்ளத்தை தூய்மைப்படுத்தி விட்டாரோ அவன் வெற்றி பெற்று விட்டான். வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, எவர் ஒருவர் அந்த உள்ளத்தை அழுக்கடைய செய்து விட்டாரோ, உள்ள தூய்மை இல்லாமல் ஆக்கிவிட்டாரோ அவன் நஷ்டமடைந்து விட்டான் என்பதாக அல்லாஹ் எச்சரிக்கின்றான். அந்த துவாவுடைய கருத்தாகத்தான் அல்ல அந்த வசனத்தின் கருத்தாக ரசூலுல்லாஹ் அவர்கள் துவா செய்கிறாங்க. அந்த ஹைரு மன் ஸக்காஹா, இறைவா நீ தான் தூய்மைப்படுத்த ஒரு சிறந்தவனாக இருக்கின்றார். அந்த வலியுகா மௌலாகா, நீதான் அந்த உள்ளத்துடைய உரிமையாளனாக இருக்கிறாய் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. மேலும் சொன்னாங்க, அல்லாஹ் இன்னி அஊது பிக்க மின் இல்மின் லா யன்ஃபஉ, இறைவா பயனற்ற கல்வியை விட்டு நான் பாதுகாப்பு தருகிறேன். இதெல்லாம் ஒரே ஹதீஸில் வரக்கூடிய செய்தி. எல்லாமே அற்புதமான துவா, அற்புதமான பிரார்த்தனை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அப்ப கல்வி கற்க வேண்டும், அது மூலமாக பயனுள்ள கல்வியாக இருக்க வேண்டும், வீணான கல்வி நான் கற்கக்கூடாது என்பது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதே போன்று வமின் வ கல்பின் லா யஷ்பஉ, நிறையாத உள்ளத்தை விட்டும். உள்ளம் என்பது ஒரு கட்டத்துக்கு என்ன செய்யணும்? மனம் நிறையும். சாப்பிட்றோம் அல்ஹம்துலில்லாஹ், ஒரு கட்டம் சாப்பிட்றோம், பொருளாதாரம் அல்ஹம்துலில்லாஹ் நிறை. இந்த நிறைவான உள்ளம் இருக்கிறதே, அதை அல்லாஹ்வுடைய தூதர் மற்றொரு ஹதீஸிலே சொல்லி காட்டுகின்ற பொழுது, லைசல் கினா கினல் மால், ஒரு பணக்காரன் யார் தெரியுமா? பொருளாதாரம் வழங்கப்பட்டவெல்லாம் பணக்காரன் அல்ல. வலா கிண்ணல் கினா கின நஃப்ஸ், பணக்காரன் யார் தெரியுமா? உள்ளத்தில் எவன் போதுமென்ற எண்ணம் கொண்டிருக்கின்றானோ அவன்தான் செல்வந்தன் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்படிப்பட்ட நிறைவான உள்ளத்தை வேணும். எவ்வளோ கொடுத்தாலும் பார்த்தல, எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதை சேர்த்துக்கிட்டே இருக்கும். இங்கே அந்த காசு இந்த காசு இப்படியே போயிட்டே இருந்தால் என்ன ஒரு முடிவு என்ன? அதுக்கு அழகான உவமை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இறை அதாவது ஒரு மனிதனுக்கு, ஆதமுடைய மகனுக்கு, மனிதனுக்கு தங்கத்திலான இரண்டு ஓடைகளை எல்லாம் கொடுத்துறான்.
ஓடையே தங்கமாக ஓடிக்கிட்டே இருக்கு. அட சல சல தங்கம் ஒரு தண்ணி ஓடுற மாதிரி தங்கமாக ஓடிட்டு இருக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவன் மூன்றாவது ஒரு ஓடை கிடைக்குமா என்று தேடுவான், இன்னொன்று இருந்தால் நல்லா இருக்குமா என்று. இப்போ மூணு கொடுத்தாங்க. அப்போ நிறைவான ஒரு உள்ளம் வேணும். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த இறைவன் கொடுத்ததை வைத்து நான் திருப்தி கொள்ளக்கூடிய மனநிலைக்கு வேணும் என்பதை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. வ கல்பில்லா வ கல்பில்லா அஷ்பஉ, நிறைவடையாத உள்ளத்தை விட்டு உன்னிடம் நான் பாதுகாப்பு தருகிறேன். வ நஃப்ஸினுன் லா ததுமா லா தஸ்பவு, அதே போன்ற உள்ளத்தில் இருந்து இருக்கக்கூடிய அந்த நன்மைகளை நான் நிறைவடைவதை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தருகிறேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, வ மின் தஅவத்தின் லா யுஸ்தஜாப லஹா, ஏற்றுக்கொள்ளப்படாத பிரார்த்தனை விட்டு நான் உன்னை பாதுகாப்பு தருகிறேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவாவை நாம் பார்க்கலாம். அந்த அடிப்படையிலே நம்ம அல்லாஹ்ட்ட நிறைய துவா செய்யணும். உள்ளத்தை புரட்டக்கூடிய அல்லாஹ்விடத்திலே என்ன செய்யணும்? யா அல்லாஹ் யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக்க, உள்ளத்தை புரட்டக்கூடிய நீ உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தை நிலைவரை செய். இந்த மார்க்கம் என்பதை உல தூய்மையை சொல்கிறது. இந்த மார்க்கம் என்பதை நாம் செய்யக்கூடிய செயல்களை அல்லாஹ்வுக்காகத்தான் செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய எண்ணமுடையவளாக இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. யாரும் போற்றணும், யாரும் புகழணும் என்ற அந்த எண்ணமே வரக்கூடாது. அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளை மறுமையிலே அரசு நிலையிலே ஏறு சாராக இருப்பாங்க. அது ஒரு சாரார் ஒருவர் தர்மம் செய்கின்றார். அவர் செய்கின்ற தர்மத்தை வலக்கரம் கொடுக்கக்கூடிய தர்மத்தை இடக்கரம் அறியாத நிலையில கொடுக்குறார். கொடுக்க ரெண்டு கை மனுஷனுக்கு எவ்வளோ தூரம் இருக்கும்? ரெண்டு கை இருக்குது, வலது கையால் கொடுக்கணும், இடது கைக்கு தெரியாதான் என்கின்ற அளவுக்கு விரைந்து கொடுக்கக்கூடியவர்களாக யாரும் பார்க்காத நிலையிலே கொடுக்கக்கூடிய ஒரு மனிதன் இருக்கிறானே, அவருக்கு அல்லாஹ் தன்னுடைய அரிசி நிலையிலே கொடுக்கிறான் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுகிறான். சொன்னால் யாரும் கவனிக்கணும், யாரும் பாராட்டணும் என்பதற்கான நான் தொழுறேன், யாரும் பாராட்ட வேண்டும் என்பதற்கான தர்மம் பண்ணுறேன், யாரும் பாராட்டுகிறான் என்பதற்கான நான் நல்லறங்க செய்கிறேன் என்கிற எண்ணம் எனக்கு கூடாது, நம்முடைய உள்ளத்தில் வரவே கூடாது. அப்படிப்பட்ட எண்ணம் உள்ளவராக இருந்தால் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திப்போம். அந்த எண்ணங்கள் எல்லாம் நாம் ஒதுக்கி வைத்துவிட்டு என் படைத்த இறைவனுக்கான நல்லா திருப்தி, அல்லாஹ் நான் செய்கின்ற அமல்களை ஏற்றுக்கொள்ளணும், அல்லாஹ் நாம் செய்யக்கூடிய அனைத்து நல்லறங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் துவா செய்யணும். அதைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் செய்த அழகிய பிரார்த்தனை நினைவூட்டுகிறேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் காபாவை கட்டுகின்ற பொறுப்பை கொடுத்துட்டான். ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய பாக்கியம். நம்ம ஒரு பள்ளியாசை கட்டினாலே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்காண்டி நம்ம பள்ளியை கட்ட ஒரு திருப்தி கிடைக்குது. காபாவை கட்டுவதற்கு ரெண்டு பேரும் அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான், தா தகப்பன் மகன் ரெண்டு பேரும். முடிச்சுட்டு நம்ம பெரிய சாதனை பண்ணிட்டோம் என்னெல்லாம் அவங்க நினைக்கல, அல்லாட்ட அதை துவா செஞ்சாங்க. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அந்த சமீஉல் அலீம் வதுப அலைனா இன்னக்க அந்த தவாபு ரஹீம். இறைவா எங்களிடமிருந்து இந்த பணியை ஏற்றுக்கொள், நாங்கள் செஞ்சுட்டோம், பள்ளியை கட்டிட்டோம், உன்னுடைய ஆலயத்தை நாங்கள் புனர்நிர்மாணம் செஞ்சிட்டோம், இந்த பணியை நீ ஏற்றுக்கணும்.
வத்துப அலைனா, எங்களுடைய பாவங்களையும் மன்னிப்பா. மனிதனுக்கு எந்த பாவமும் இருக்கும், எந்த சிந்தனை இருக்கும், நான் செஞ்சது வந்து அல்லாஹ்வுக்காக தான் செஞ்சேன்னு சொல்லக்கூடிய அந்த திருப்தி கொண்டவனாக இருக்கணுமேக்கானே என்னுடைய பாவங்களை மன்னிப்பாக. இன்னக அன்த தவ்வாபு ரஹீம், இறைவா நீதான் நிகரிலா கருணையாளனும் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த துவாவை நினைவூட்டியவனாக நாம் உள்ளத்தை சீர்படுத்தி நம்முடைய செயல்களை அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட செயல்களாக அமைத்து தருவதற்கு இல்லாமல் அல்லாஹ் நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.